பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். அம்மா ஆத்மா ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. என் அன்பு செல்வ குழந்தைகளா, உங்களுக்காகவே உங்கள் தாய் ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்க விரும்புகிறேன். எல்லாரும் கேட்டுக்கிட்டதும் கூட அதுதான். அதாவதுமா, எல்லாருமே நாலு தலைமுறை வந்து இப்போ வெளிநாட்டில் இருந்து என்னை வந்து நிறைய பேர் தொடர்பு கொள்கிறீங்க. அதே மாதிரி நம்ம நாட்டில் இருக்கிறவங்களும் வந்து எப்படின்னா என்னை வந்து பார்க்க முடியாத சூழ்நிலையில் இருப்பாங்க. அதாவது அவங்க எல்லாருமே வேலை இல்லாதவங்களும் கிடையாது, வேலை இருக்கிறவங்களும் கிடையாது. அவங்களுக்கு காலையில் எந்திரிச்சதுலேருந்து சாயந்தரம் வரையும் அவங்களுக்குன்னு ஒரு பொறுப்புகள்லாம் இருக்கும். அந்த பொறுப்பை மீறி வந்து பார்க்கணும். அதே மாதிரி பஸ்ஸு கிடைக்கணும், ட்ரெயின் கிடைக்கணும். அதே மாதிரி பக்கத்தில் இருந்து வந்தாலும் அப்போல்லாம் நடப்பயணம் இருந்துச்சு, இப்போ ஆட்டோ கிடைக்கணும். அப்போ இவ்வளோலாம் மீறி அவங்க என்னை தேடி வந்து பார்க்கும்போது அவங்க வந்து என்னை கொஞ்சம் நான் தவநிலையில் மேற்கொண்டுட்ருப்பேன். அதே மாதிரி அவங்க என்னை வந்து பார்க்குறதுக்கு வரும்போது கொஞ்சம் காற்றும் இருக்கணும். அப்போ இந்த மாதிரி நிலையில் இருக்கும்போது அவங்க அங்கே இருந்த இடத்துலையே இருந்து கொண்டு அம்மாவை பற்றி, அப்பாவை பற்றி, அண்ணனை பற்றி, தம்பியை பற்றி, கூட பிறந்தவங்களை பற்றி, அதாவது கூட பிறக்காதவங்களை பற்றி, சித்தியை பற்றி, சித்தப்பாவை பற்றி, அப்பா வழியில் பற்றி, அம்மா வழியில் உள்ளவங்களை, அது மாதிரி தொழில் ஸ்தாபனங்களில் இடம் ஒவ்வொரு மனிதனுக்கு எவ்வளோலாம் இடம் யாரெல்லாம் வாங்க முடியும், எவ்வளோ காசு சம்பாதிக்க முடியும், எவ்வளோ காசு சம்பாதிக்க முடியாது, எவ்வளோ காசெல்லாம் இழந்து இருந்துருவோம், கையில் இருந்து திருடு போவோம், ஒருத்தவங்களை பார்த்து ஏமாறுவோம், அவங்களுக்கு நமக்கு என்ன கடன் வாங்கிட்டு அந்த கடனை அடைக்க முடியாமல் இருக்கும், கடன் தொல்லையில் சிக்கியிருப்பாங்க. சில பேர் கடன் வாங்கி அந்த கடனை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் இருப்பாங்க. அந்த கடன் கொடுத்தவங்க அவங்கள சேர்ந்து அலைஞ்சிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது, நம்ம ஏன் பிறந்திருக்கோம்? இப்படி நாலு தலைமுறை இல்லைம்மா, ஏழு தலைமுறையே பாட்டி பூட்டனை பற்றி கூட சொல்ல முடியும். அதே மாதிரி இறந்து போனவங்க இறந்து போனவங்க என்ன நிலையில இறந்து போனாங்க, அவங்களுக்கு வந்து என் அவங்க ஆன்மா இப்போ என்ன நிலையில இருக்குது, அவங்க அந்த வீட்டுக்கு ப்ரெசண்டாக ஏதாவது செய்ய விரும்புகிறாங்களா, இல்லை அந்த குடும்பத்துக்கு அழிக்க விரும்புகிறாங்களா, இல்லை அந்த குடும்பத்துக்கு நல்லது கெட்டதுக்காக அந்த ஆன்மா எந்த பிரார்த்தனை வச்சுருக்கு, அவங்க குலதெய்வம் என்ன, அவங்க குலதெய்வத்துக்கு தாண்டியே அவங்க வீட்டில் வந்து கூட வரக்கூடிய ஆன்மாக்கள் என்ன, அந்த ஆன்மாக்கள் என்ன சொல்ல வருது, இத்தனையும் நீங்கள் வந்து ஃபோன் மூலியமாகவே உங்கள் உடம்பு ஹைட்டு வெயிட்டு, உங்கள் மச்சம், உங்கள் முடி அளவு, சுருட்ட முடியா சுருட்ட முடி இல்லையா, உங்கள் உடம்புல என்ன மச்சம் இருக்குது, உங்கள் உடம்புல என்ன காயம் இருக்குது, உங்கள் உடம்புல என்ன நோய் இருக்குது, உங்கள் உடம்புல எந்த மாதிரியான ஒரு ஆசைகளுக்கு நீங்கள் உள்பட்டு இருக்கீங்க, நீங்கள் ஆசை உள்ளவரா ஆசை இல்லாதவரா, நீங்கள் எதை நோக்கி பயணம் போகிறீங்க, நீங்கள் என்ன மாதிரி உங்கள் மனசில் ஆசைகள் இருக்குது, உங் நீங்கள் என்ன நிறம், உங்களுடைய நிறம், நீங்கள் என்ன கலரு விரும்புவீங்க, நீங்கள் என்ன உணவு முறைகள் விரும்புவீங்க, இறந்து போனவங்க என்ன உணவுகளை விரும்புவாங்க, என்ன உணவுகள் அவங்க விரும்பி கொண்டு இருப்பாங்க, சாகும் தருவாயில் அவங்க சாப்பிட்டு இறந்தாங்களா சாப்பிடாம இறந்தாங்களா, அவங்க அம்மா ஆன்மாவும் அவங்க அம்மாவும் அவங்கள பெத்த தாய் தகப்பனுக்குரிய ஆசை பாசங்கள் இது என்ன சம்மந்துட்டு இருக்குது, இது என்ன சொல்ல வருது, இப்படி எண்ணற்ற கேள்விகளுக்கு நீங்கள் வந்து இருந்த இடத்துலையே பதில் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்குரிய முன்பதிவு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்துக்கிறலாம். முன்பதிவு பண்ணி கொண்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். அதுவும் இல்லாமல் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் ஃபோன்கள் வந்தாலும் ரெண்டாவது உடனே ஆன்மாக்கள் வந்து உடனே பாருங்க, கேளுங்க, பேசுங்கன்னு எங்ககிட்ட வந்து சொல்லும். அந்த மாதிரி ஆன்மாக்களுக்கு உடனேயே வந்து நாங்களே இப்போ பிரார்த்தனை வச்சுட்டு ஃபோன் பண்ணுவாங்க. உடனே கிடைக்கிற அளவுக்கு எங்களுக்கு உங்கள் கூட இருக்கிற ஆன்மாவே எங்களை வந்து தொடர்பு கொள்ளும். நாங்களே வந்து சீக்கிரமாகவே உங்களை தொடர்பு கொண்டு செய்ய முடியும். அதே மாதிரி அப்போ இருந்து இப்போ வரும் மன்னர் காலத்திலேருந்து இப்போ வரையும் திலக ஹோமம்ங்கிறதும் சண்டி ஹோமம்ங்கிறதும் வேள்விகள்ங்கிறதும் அதை கொண்டு ஆன்மாக்களை நாங்கள் வந்து கண்டுபிடித்து அந்த ஆன்மாக்கள் என்ன நிலையில இருக்குது, தெய்வம் என்ன நிலையில இருக்குது, எல்லாமே நாங்கள் படம் எடுத்து உங்களுக்கு யாக பூஜைகள் பண்ணவங்களுக்கு நாங்கள் புரு பண்ணி அதை கா காட்டி கொடுப்போம். இந்த மாதிரி இருக்குது உங்கள் நிலையில இருக்குன்னு. அதே மாதிரி தன்னுடைய பிள்ளைக்காக இருக்கட்டும், கணவருக்காகட்டும், மனைவிக்காக இருக்கட்டும், சொந்த பந்தங்களுக்காகட்டும் இவங்களுக்கு முகமாத்து பண்ணுவாங்க. அந்த முகமாத்து பண்ணக்கூடியதை நாங்கள் எடுத்து எந்த மாதிரி முகத்தில் இருக்குங்கிறத படங்களை எடுத்து நாங்கள் உங்களுக்கு அனுப்புவோம். நீங்கள் அதை வந்து எந்த விதத்தில் யாருக்கிட்ட வேணால் கூட நீங்கள் அதை வந்து டெஸ்ட்டுக்கு அனுப்பலாம், வைக்கலாம். அதை நாங்கள் ஆணித்தனமாக நூறு பர்சன்ட் உங்களுக்கு பூர்த்தி பண்ணி கொடுப்போம். ஆனால் இதில் என்னென்னா என்னை பொறுத்த வரையும் நீங்களும் எங்கள் கூட கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும். அப்போ தான் வந்து இதில் வந்து வெற்றி கிடைக்கும். ஆன்மாக்கள் தொடர்பு எங்களை கொண்டுட்டா மாத்திரம் போதாது, அதே ஆன்மாக்களை கொண்டு உங்ககிட்ட நாங்கள் வந்து செயல்படுத்த வைப்போம். அதே மாதிரி நீங்கள் பூஜை பண்ணவங்களை, யாகம் பண்ணவங்களை தொடர்பு கொள்ள உங்களுடைய ஆன்மாக்கள், உங்களுடைய தெய்வங்கள், உங்களுடைய குலதெய்வங்கள் உங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய சிமிட்டங்களையும் நாங்கள் காட்டி கொடுப்போம். இத்தனை வகையான வழிகளையும் செய்வதற்கு காரணமே வந்து மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய செயல்களை செய்கிறதுக்கு இந்த ஆன்மாவை இந்த பூத உடல் சுமந்து கொண்டு இருக்கிற உங்கள் தாயாகப்பட்டவ உங்களுக்காக தான் வாழ்கிறாங்கிறதை மறக்க வேணாம். வாழ்க வளமுடன். நீங்கள் வந்து என்னை தொடர்பு கொள்ளும்போது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு அனுப்புங்க, கண்டிப்பாக இது பண்ணுவாங்க. ஃபோனு பண்ணுங்க, அதை எடுப்பாங்க மேனேஜர், இங்கே ஒர்க்கர்ஸு அவங்க சேவை செய்கிறவங்களாம் இருக்காங்க, அவங்க எடுப்பாங்க, பேசுவாங்க, ரிப்ளை கொடுப்பாங்க உங்களுக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய பிரச்சனைகளை என்ன நிலையில் இருக்கீங்கன்னுங்கும் போது அதை ஏற்றுக்கிறோம் மனப்பான்மை உங்களுக்கு வேணும். அந்த மனப்பான்மை இருக்கும்போது நாங்கள் சொல்லுவோம். அப்படி இல்லாத மனப்பான்மை உள்ளவங்களுக்கு நாங்கள் சொல்ல மாட்டோம். ஏன்னா அதை விபரீதமான ஒரு முடிவுக்கு நீங்கள் உள் உள்ளாயிருவீங்க, நீங்களே எடுத்துக்கிருவீங்க.
அதனால் அந்த சில சூட்சும ரகசியங்களை சொல்ல மாட்டோம்மா. இதுதான் உண்மை. என்னை நீங்கள் எப்படி வேணாலும் தொடர்பு கொள்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் அங்கேருந்து வருவதற்கு அங்கே இருந்த கொண்டே நீங்கள் நாலு தலைமுறையை தெரிஞ்சு கொள்ளலாம். உங்கள் வேலைகளை பற்றியோ, நீங்கள் உங்களுக்கு சொத்துக்களை வாங்குறத பற்றியோ, உங்கள் சொத்து பிரச்சனையில் இருக்கக்கூடிய தீர்வுகளை கண்டுபிடிக்கிறதோ, நீங்கள் போலீஸ் பிரச்சனையிலேயோ கோர்ட்டு பிரச்சனையிலேயோ ஹாஸ்பிட்டல் தொடர்பு விஷயமாக உங்களுக்கு அதிகமாகுதோ அதிலிருந்து எப்படி வெளியே வர்றது, எப்படி உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறதுங்கிறதுக்கு சூட்சும ரகசியத்தையும் நாங்கள் சொல்லித்தருவோம். அதே மாதிரி தியான பயிற்சி கொடுக்குறேன். தியானத்தின் மூலியமாக நிதியவே பஞ்சபூதங்கள் பிரபஞ்சத்தையே தடுக்கும் தன்மை ஆற்றலை நம்ம நம்மளால் முடியுங்கிற ஒரு விஷயத்தை, சூட்சும ரகசியத்தை உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லித்தரேம்மா. என் அன்பு செல்வ குழந்தைகளா, நீங்கள் எல்லாரும் நீடூடி வாழணுங்கிறதா என்னுடைய ஆசை. ஆயுஷ்மா பவ சித்திரஸ்து, சகல சௌபாக்கியங்கள் பிராசிரஸ்து, சதா சதா சிவம். ஜெய் போலிநாத், ஹர ஹர மகாதேவ்.